ஒரு பழமொழி கூட ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சொல்லுங்கய்யா, தெரியாது எங்களுக்கு.
கஞ்சி ஊத்த ஆள் இல்லாட்டாலும் கச்சை கட்ட ஆள் வந்துடும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை பொருத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருளை பொருத்துக. இதுல சி ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கச்சை கட்டுதல் கொடுத்துருக்காங்க. கச்சை போட்டு இக்கு போட்டு கட்டுதல் கொடுத்துருக்காங்க. கச்சை கட்டுதல் சரியா வருமா? சி ஆப்ஷன்ல கச்சை கட்டுதல் கொடுத்துருக்காங்க. கச்சைங்கிறது சொல்லு இருக்குதா? அது எப்படி வரணும்? யாருக்காவது தெரியுதா?
இந்த வாழைக்கச்சன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
ஆமா, வாழைக்க ஆமா வாழை கச்சை, வாழை கச்சைன்னு சொல்லுவாங்க. வாழை கச்சை. அப்ப இந்த கச்சைங்கிறது இட்டு வராது இல்ல, கச்சைன்னு தானே வரும். கச்சை.
ஆஹ்
அப்ப ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க? கச்சை கட்டுதல் கொடுத்துருக்காங்க. இது வந்து தேர்வர்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும்ல. அப்ப கச்சைன்னு வராது இல்ல.
ஆமா.
இப்ப கச்சை கட்டுதல் இக்கு போட்டிருக்காங்க. இக்கும் போடக்கூடாது, கச்சை கட்டுதல் தானே.
பெயருக்கு அடுத்து வராது.
ஆமா, ஒரு பேச்சுகளுக்கு அடுத்து கச்சை அப்படிங்கிறது கச்சை கட்டுதல் அப்படின்னா இறந்து போயிருக்காங்கல்ல, இறந்தவர்களுக்கு என்ன செய்வாங்க? ஒரு துணியை சுத்தி கட்டுவாங்க பாத்தீங்களா? அதற்கு பேரு தான் கச்சை கட்டுதல் அப்படிங்கிறது. ஒரு பழமொழி கூட ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சொல்லுங்கய்யா, தெரியாது எங்களுக்கு.
கஞ்சி ஊத்த ஆள் இல்லாட்டாலும் கச்சை கட்ட ஆள் வந்துடும். கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல ஐயா.
கஞ்சி ஊத்த ஆள் இல்லாட்டாலும் கச்சை கட்ட ஆள் வந்துடும் சொல்லுவாங்க. அதாவது ஒரு தாயோ தந்தையோ இறந்து போயிட்டாங்க, அவன் மகன் கவனிக்கவே இல்லை, மகன் வந்து பெற்ற தாய் தந்தைக்கு சாப்பாடு போடவே இல்லை. சாப்பாடு போடாம இருந்தாலும் கூட அவங்க தாயோ தந்தையோ இறந்து போயிட்டான்னா அந்த கரும நிகழ்வுக்கு மகன் வந்துருவானாம். பெத்த கடமையை முடிக்க வேண்டும் என்பதற்காக அந்த பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலும் அவங்க இறந்து போன தாய் தந்தைக்கு அடக்கம் செய்வதற்காக வந்துருவாங்க. அப்ப கஞ்சி ஊத்த ஆள் இல்லாட்டாலும் கச்சை கட்ட ஆள் வந்துடும். அப்ப கச்சை என்பதாலே சரியானது. இப்ப கச்சைன்னு இட்டு போட்டிருக்காங்க, போடக்கூடாது. அப்ப இது ஒரு தேர்வர்களுக்கு என்ன செய்யும்? ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆகவே இந்த மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை பொறுத்துக என்ற தலைப்பில் அதில் இருக்கக்கூடிய விடைகளை தேர்வர்கள் எதை எழுதியிருந்தாலும் அவர்களுக்கு மதிப்பெண் வழங்க வேண்டும். சரிங்களா?